பெண்கள் நெற்றியில் பொட்டு வைப்பது அப்படிங்கிறது கலாச்சாரத்தில், நம்ம கலாச்சாரத்தில் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுது. நெற்றியில் பொட்டு வைக்காமல் எந்த ஒரு அலங்காரமும் முழுமை அடையாது அப்படிங்கிறது அந்த பொட்டிற்குரிய ஒரு தனி சிறப்பு. அப்படி பெண்கள் நெற்றியில் பொட்டு வைக்கும் பொழுது இப்படி வைக்கவே கூடாது. அப்படி வைப்பதன் மூலம் தீராத கடன் பிரச்சனை வரும் அப்படிங்கிறதும் பணப்பிரச்சனை வரும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பொட்டு வைக்காமல் இருப்பது தான் மிக மிக சிறப்பு. பொட்டு வைப்பது, அதுவும் பெண்கள் பொட்டு வைப்பது அப்படிங்கிறது அழகை மேம்படுத்த காட்ட மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்திற்கும் அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், பொட்டு வைப்பதனால் சில நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொட்டு வைத்துக்கொள்வது மிக மிக சிறப்பு. பெண்கள் அப்படின்னாலே நெற்றியில் பொட்டு இட்டுக்கொள்வது அப்படிங்கிறது முறைப்படி ரொம்பவே புனிதமாகவே சொல்லப்படுது. பொட்டு வைக்காத பெண்களை பார்த்தாலே பெரியவங்க கோபமாக போய் முதல்ல பொட்டு வச்சுக்கிட்டு வா அப்படின்னு அதட்டி அனுப்புவாங்க. ரெண்டு புருவத்திற்கும் நடுவில் பொட்டு வைப்பது சரியா தவறா அப்படின்னும், பொட்டு எந்த நேரத்தில் எங்கே யார் எப்படி வைக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொட்டை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும். திருமணமாகாத கன்னி பெண்கள் அப்படிங்கிறவங்க எந்த நிறத்தில் வேண்டுமானாலும் பொட்டு அணிந்து கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக திருமணமான பெண்கள், சுமங்கலி பெண்கள் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக சிவப்பு நிறத்தில் பொட்டு அணிவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறப்பான விஷயம். இரு புருவத்திற்கும் நேராக பொட்டு வைப்பது அப்படிங்கிறது வர்ம புள்ளிகளை தூண்டி பெண்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவும் அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு புருவ மத்திக்கு நடுவில் பொட்டு வைப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு.